தற்போதைய அண்மைச் செய்தி, சென்னையில் ஆபரண தங்கத்தின் விலை மேலும் 800 ரூபாய் குறைந்திருக்கிறது. தற்பொழுது கிடைத்த அண்மை செய்தியாக நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். சென்னையில் ஆபரண தங்கத்தின் விலை இன்று காலை 480 ரூபாய் குறைந்த நிலையில் தற்பொழுது 800 ரூபாய் குறைந்து ஒரே நாளில் 1280 ரூபாய் குறைந்திருக்கிறது. தற்பொழுது கிடைத்த அண்மை செய்தியாக நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். சென்னையில் ஆபரண தங்கத்தின் விலை மேலும் 800 ரூபாய் குறைந்து இன்று ஒரே நாளில் 1280 ரூபாய் குறைந்திருக்கிறது. தற்பொழுது கிடைத்த அண்மை செய்தியாக நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். கூடுதல் விவரங்களோடு எமது செய்தியாளர் குணசுந்தரி இணைப்பில் இருக்கிறார். விவரங்களை கேட்டு பெறலாம். வணக்கம் குணசுந்தரி, இன்று காலை தங்கம் விலை 480 ரூபாய் குறைந்த நிலையில் தற்பொழுது மேலும் 800 ரூபாய் குறைந்திருக்கிறது. கூடுதல் விவரம்.
வணக்கம் சிகாமணி. இன்றைய ஆபரண தங்கத்தின் விலை தற்பொழுது கிராமிற்கு 100 ரூபாயும் சவரனுக்கு 800 ரூபாயும் குறைந்து கிராம் 11,740 ரூபாய்க்கும் சவரன் 93,920 ரூபாய்க்கும் விற்பனையாகிறது. குறிப்பாக இன்று காலை தங்கத்தின் விலை குறைந்து காணப்பட்டது. அதாவது இன்று காலையும் தங்கத்தின் விலை சவரனுக்கு 480 ரூபாய் குறைந்த நிலையில் தற்பொழுது மீண்டும் சவரனுக்கு 800 ரூபாய் என்பது குறைந்து காணப்படுகிறது. குறிப்பாக கடந்த ஒரு மாதங்களாகவே தங்கத்தின் விலை ஏற்றத்துடன் காணப்பட்ட நிலையில் கடந்த அக்டோபர் மாதம் 17ஆம் தேதி தங்கத்தின் விலை மிகப்பெரிய புதிய உச்ச விலைக்கு விற்பனையானது. அன்று, அதாவது அக்டோபர் 17ஆம் தேதி அன்று சவரனுக்கு 2,400 ரூபாய் என்பது அதிகரித்து சவரன் 97,600 ரூபாய் என்ற ஒரு புதிய உச்சத்தில் விற்பனையானது. குறிப்பாக தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் தங்கத்தின் மீது பொதுமக்களுக்கு ஒரு ஈர்ப்பு என்பது இருந்து கொண்டேதான் இருக்கிறது. குறிப்பாக சாமானிய மக்களும் தங்கத்தின் மீது முதலீடு செய்து வைத்தால் அது ஒரு பாதுகாப்பான முதலீடாக கருதி வந்தாங்க. இந்த சூழ்நிலையில தொடர்ந்து தங்கத்தின் விலை உயர்ந்து காணப்பட்ட நிலையில் இன்று காலை மாலை என இரு நேரங்களிலும் மொத்தம் தங்கத்தின் விலை என்பது சவரனுக்கு குறைந்திருக்கிறது. குறிப்பாக இன்று அதாவது காலை மாலை என இரு நேரங்களிலும் சவரனுக்கு 1,280 ரூபாய் குறைந்து காணப்படுகிறது. குறிப்பாக இன்று காலை கிராம் 11,840 ரூபாய்க்கும் சவரன் 94,720 ரூபாய்க்கும் விற்பனையான நிலையில தற்பொழுது சவரனுக்கு 800 ரூபாய் என்பது குறைந்து சவரன் 93,920 ரூபாய்க்கு விற்பனையாகிறது. சிகாமணி.
தங்கம் விலை தொடர்பான கூடுதல் விவரங்களுக்கு நன்றி குணசுந்தரி.